ஒரு மந்திரம் சொல்லிவிட்டால் நெருப்பு மழையாக இங்கு பெய்துவிடும். ஒரு மந்திரம் சொல்லிவிட்டால் மழை கொட்டோ என்று கொட்டிவிடும். ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டால் நம்முடைய உடம்பில் இருக்கும் நோய்கள் எங்கோ பறந்து சென்றுவிடும். ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டால் நாம் பறந்தே செல்லலாம். நானூறு வருடங்களுக்கு முன்னால் இங்கு வந்து ஆட்சி செய்து நம்மை அடிமையாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நமக்கு சுதந்திரம் தந்து வெளியேறிய வெள்ளைக்காரர்கள் இங்கிருந்து சென்றபோது நம்முடைய ஓலைச்சுவடிகளை நமக்கு கிடைக்காமல் செய்து சதி செய்து அவர்கள் அதை எரித்துவிட்டு அழித்துவிட்டு சென்றார்கள். ஒருவேளை அப்படி அவர்கள் செய்யாமல் இருந்திருந்தால் நாம் இன்று எங்கோ இருந்திருப்போம். அன்று அவர்கள் வந்தபோது அந்த ஓலைச்சுவடிகள் கையில் இருந்திருந்தால் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. இப்படி சுதந்திர போராட்டம் என்ற பெயரில் பல நூறு ஆண்டுகள் நம்முடைய வீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை கொடுக்கவோ அல்லது மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டிய தேவையே இருந்திருக்காதே. ஆனால் அப்படி ஒன்று நிகழவில்லை. அந்த மந்திரங்களின் பற்றி யார் பேசினார்கள், என்ன பேசினார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொளியை பார்க்கின்ற அனைவரும் இதை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கழகத்தின் வணக்கங்கள். தமிழ்நாட்டில் ரெண்டு மூன்று நாட்களாக மிகவும் பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இரண்டு பெயர்களை நமக்கு நிச்சயமாக மறக்க முடியாது. ஒன்று மகாவிஷ்ணு, இன்னொரு பெயர் முனைவர் சங்கர். முதலில் இந்த இருவர் யார் என்பதை பற்றி நிச்சயமாக நாம் அறிந்திருக்க வேண்டும்.
மகாவிஷ்ணு என்பவர் பரம்பொருள் என்ற ஒரு அமைப்பை நடத்தி வருகின்றார். அதன் வழியாக ஆன்மீக சொற்பொழிவுகளை இந்தியாவிலும் பல வெளிநாடுகளிலும் சென்று பேசிக்கொண்டிருப்பவர். இவரை பற்றிய பெரிய பின்புலங்கள் எல்லாம் இதுவரை வரவில்லை. இனி விசாரிக்கும் போது தான் தெரியும் என்ன எப்படி என்று. ஆனால் பத்தாம் வகுப்பு வரை தான் படித்திருக்கின்றார். நிறைய பேசுகின்றார். எல்லாமே நம்முடைய கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் எப்படி பேசுவார்களோ அதற்கு இன்னொரு படி, இன்னொரு முறையில் இவர் பேசிக்கொண்டிருக்கின்றார். முனைவர் சங்கர் என்பவர் ஒரு தமிழாசிரியர். இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் தன்னை இந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்காக சிறிது சிறிதாக செதுக்கி மிகவும் இந்த சமுதாய சமூகத்தோடு போரிட்டு முன்னுக்கு வந்த நேர்மையான ஒரு ஆசிரியர். இவருடைய மனைவி ஒரு அரசாங்க வேலை பார்க்கின்றார். அவரும் மாற்றுத்திறனாளி. இவருடைய எட்டு வயது மகன் அவரும் ஒரு மாற்றுத்திறனாளி. இவருடைய இரண்டு தம்பிகள் இருவரும் மாற்றுத்திறனாளிகள். ஒருவர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக வேலை பார்க்கின்றார். இப்படி இவருடைய பின்புலங்களை நாம் பார்த்தால் மிகவும் போரிட்டு, மிக மிக பெரிய அளவிற்கு போரிட்டு முன்னேறிய ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் இந்த முனைவர் சங்கர். இவர் எம்ஏ, பி பிஏ, எம்ஏ, அதற்கு பிறகு இப்போது இந்த வருடம் பிப்ரவரி மாதம்தான் அவருக்கு முனைவர் பட்டம் கிடைத்திருக்கின்றது. தமிழில் அவர் முனைவர் பட்டத்திற்காக ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னது என்று பார்க்கும்போது, இவன் ஏர் இவர் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு அறச்சீற்றத்தை அங்கு வெளிப்படுத்தினார் என்பதற்கான பல காரணங்களில் ஒன்று, அவர் எடுத்து முனைவர் பட்டம் எடுத்து படித்த அந்த அதன் அது என்ன பொருள் என்றால் ப பகுத்தறிவு பகுத்தறிவை பற்றி முனைவர் பட்டம் எடுத்திருக்கின்றார். இவர் தன்னுடைய பன்னிரெண்டாவது வகுப்பில் தேர்வில் மாற்றுத்திறனாளிகளிடையே தமிழகத்தில் முதலிடத்தில் தேர்வில் வெற்றி பெற்று வந்தவர். ஒரு கடுமையான போராளி, நேர்மையானவர். இரண்டாயிரத்தி ஒன்பதில் இவர் ஆசிரியருக்காக ஆசிரியர் பணிக்கு வரும்போது சாதாரணமாக தன்னுடைய மாற்றுத்திறனாளி என்ப தகுதியை வைத்து அந்த ஆசிரியர் பணிக்கு வராமல் தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்று பொது பொதுவான இடத்தில் அவர் தேர்வு செய்யப்பட்டு வந்தவர்.
மாற்றுத்திறனாளி என்ற தனி அந்தஸ்தை வைத்து அவர் வரவில்லை. நேர்மையாக போராடி தேர்வுகள் எழுதி அப்படி வந்த ஒருவர், மிகவும் நேர்மையானவர். இங்கு என்ன நடந்தது என்றால், அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் செய்வதற்காக இவரை அழைத்திருக்கிறார்கள். இவர் அந்த பேசிக்கொண்டிருக்கின்ற போது அவர் என்ன பேசுகிறார் என்றால், முதலில் பேசும்போது பழைய காலத்தில் ஓலைச்சுவடிகள் இருந்தன. அந்த ஓலைச்சுவடிகள் எழுதப்பட்டிருந்த வாசகங்கள், மந்திரங்களை, ஒரு மந்திரத்தை நாம் சொல்லிவிட்டால் வானத்திலிருந்து நெருப்பு மழை அப்படியே கொட்டும். இன்னொரு மந்திரத்தை நாம் சொல்லிவிட்டால் நம்முடைய உடம்பில் இருக்கும் நோய்களெல்லாம் எங்கோ பறந்துவிடும். இன்னும் ஒரு மந்திரத்தை நாம் சொல்லிவிட்டால் நாம் இந்த இடத்திலிருந்து பறந்து சென்று விடலாம். இப்படி முட்டாள்தனமான கருத்துக்களை மக்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த சொல்லிக் கொண்டிருந்த அந்த அந்த பேச்சு பாதையிலேயே அவர் என்ன சொல்கிறார் என்றால், உங்களில் பலர் கையில்லாதவர்களாக இருக்கலாம், காலில்லாதவர்களாக இருக்கலாம், பல நோய்களை பட்ட நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கலாம், பேச முடியாதவர்களாக இருக்கலாம், கேட்க முடியாதவர்களாக இருக்கலாம், பணம் இல்லாதவர்களாக இருக்கலாம், வீடு இல்லாதவர்களாக இருக்கலாம். இப்படி பல விதத்தில் ஒவ்வொருடைய குறைபாடு, அழகற்றவர்களாக இருக்கலாம். சிலர் ஹீரோவாக இருப்பார்கள், சிலர் அழகற்றவராக இருப்பார்கள். இப்படி பல விதத்தில் இருக்கலாம். இந்த பல விதத்தில் உங்களை படைத்தவர் கடவுள் கருணையானவர் என்றால் ஏன் உங்களை இப்படி படைக்க வேண்டும்? உங்களை ஒரே போன்று படிக்க படைக்க வைத்திருக்கலாமே, ஒரே அறிவை கொடுத்திருக்கலாம், ஒரே வேலையை கொடுத்திருக்கலாம். இப்படி பல விஷயங்களை சொல்லி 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 இப்படி பேசிக்கொண்டிருந்த போது இவையெல்லாம் உங்களுடைய கடந்த காலத்தில், அதாவது போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தின் விளைவு என்று சொல்கின்றார். ஒருவர் ஊனமாக பிறப்பது, ஒருவர் அதாவது மாற்றுத்திறனாளியாக வருவது, அல்லது அழகற்று பிறப்பது, இப்படியெல்லாம் இருப்பது, நீங்கள் ஏழையாக பிறப்பது, வீடில்லாமல் பிறப்பதெல்லாம் கடந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தின் வினையே என்று சொல்கின்றார். இப்படி இந்த முட்டாள்தனமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்த போதுதான் உண்மையிலேயே பார்வையற்றிருந்த மாற்றுத்திறனாளியாக இருந்த அந்த முனைவர் சங்கர் அவர்கள் உண்மையிலேயே அவர் பார்வை அளவில் பார்வை இல்லாதவர் என்று சொல்ல முடியாது. காரணம், அவர் மிகப்பெரிய அறிவு பார்வை பெற்றிருக்கின்றார்.
அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அதை நிறுத்துகிறார். நீங்கள் தவறான கருத்துக்களை சொல்கின்றீர்கள், இங்கு இருக்கும் இத்தனை மாணவர்கள் மத்தியில் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து பேசுங்கள். இந்த பேச்சு இங்கு பேசக்கூடாது, இது ஆன்மீக சொற்பொழிவில் நடத்தக்கூடிய இடம் அல்ல, இங்கு எல்லோரும் ஒன்று என்ற ஒரு விஷயத்தை சொல்லி இவர் அதை தடுக்கின்றார். உடனே அந்த கூட்டத்தில் தடுக்கப்பட்ட போது வெகுண்டெழுகின்றார் அந்த மகாவிஷ்ணு என்ற அந்த நபர். நீங்கள் எப்படி என்னை தடுக்கலாம்? நீங்கள் தானே எங்களை அழைத்திருக்கின்றீர்கள். நான் இங்கு என்ன சொ நீங்கள் என்னை கேள்வி கேட்கும்போது அதற்கான ப நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் அதற்கான பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு ஆசிரியர் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறீர்கள். அப்படி இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தது போன்று இவர் சொல் பேசுகின்றார். ஆன்மீகம் என்றால் என்ன தெரியுமா? ஆன்மீகம் எங்கு பேச வேண்டும், இங்கு பேசக்கூடாது என்று சட்டம் இருக்கின்றதா? அப்படி இப்படியெல்லாம் இவரை குறு தன்னுடைய பேச்சு வைத்து இவரை இவரிடம் இவர் அந்த ஆசிரியர் என்று கூட மறந்து அவருடைய ஆசிரியர் தகுதியை கூட கேவலம் செய்யக்கூடிய அளவுக்கு இவர் பேசிக்கொண்டிருக்கின்றார். அதாவது அந்த மாற்றுத்திறனாளி அந்த ஆசிரியரை இவர் அவமானப்படுத்தி கொண்டிருக்கின்றார். பிறகு அங்கிருந்த ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை அழைத்து செல்கின்றார்கள், அந்த முனைவர் சங்கர் அவர்களை. நீங்கள் அதற்கு பிறகு நீங்கள் சிஇஓவை விட பெரியவரா என்று கேள்வியாக இவர் பேசுகிறார். சிஇஓ என்றால் சி சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர், அவரை விட நீர் பெரியவரா, என்ன பெரிய அறிவாளியா, அப்படி இப்படியெல்லாம் அவருடைய ஒரு ஆசிரியரை ஆசிரியர்கள் மத்தியில் அங்கிருக்கின்ற ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மாணவிகள் மத்தியில் இவர் மிக கேவலமாக பேசுகின்றார். எல்லா ஆசிரியர்களும் அதை அருமை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். மாணவிகளும் எதுவும் பேசவில்லை. பிறகும் இவர் பேசுகின்றார். பேசிவிட்டு அமைகின்றார். நான் என்னை அழைத்த இடங்களில் இப்படித்தான் பேசுவேன், எனக்கு பேசுவதற்கான சுதந்திரம் இருக்கின்றது, அந்த பேச்சை நான் பேசத்தான் வேண்டும், நான் எதை சொல்கிறேன் என்று நீங்கள் கேட்கத்தான் வேண்டும். நீங்கள் ஒரு ஆசிரியர் என்று நினைக்காமல் அதற்கான ஒரு தகுதியற்ற முறையில் என்னிடம் நீங்கள் நடந்து கொண்டீர்கள். அப்படி இப்படியெல்லாம் பேசி அந்த ஆசிரியரை மிகவும் அவமானப்படுத்தி இருக்கின்றார். அது செய்தது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு இந்த வீடியோவை தன்னுடைய வலைதளத்தில் சென்று போட்டு ஏதோ பெரிய ஒரு ஹீரோவாக தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து அந்த வீடியோக்கள் வெளியே வந்த பிறகுதான், அதாவது நுணலும் தன் வாயால் கெடும் என்று சொல்வார்களே, அதே போன்று இந்த பிரச்சனை மிக பூதாகரமாக வெடித்தது.
அறிவு சமூகமானது வெளியே அதை பேசத் துவங்கியது. எப்படி ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த யார் அனுமதி கொடுத்தார்கள், எப்படி இவர் அதற்குள்ளே நுழைந்து இப்படி பேசுகின்றார் என்றெல்லாம் அறிவு சமூகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் வெகுண்டெழத் தொடங்கினார்கள். எல்லா கட்சிகளும் இதை கேள்வி கேட்க தொடங்கின. ஏன் திமுக ஆளுங்கட்சியான திமுகவிலிருந்தே இதற்கான எதிர்ப்பு குரல்கள் மிக பெரிய அளவில் வரத் துவங்கின. இதை வரத் துவங்கிய பிறகு அமெரிக்காவில் இருந்து கொண்டு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக தெளிவாக ஒரு அறிக்கை விடுகின்றார். பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் அறிவியல் சார்ந்துதான் அனைத்தும் இருக்க வேண்டும். ஆன்மீகம் இப்படிப்பட்ட இந்த செயல்பாடுகள் பள்ளி கல்வி பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் தடை செய்யப்படுகின்றன என்று தடை செய்யப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன, சட்டங்கள் இருக்கின்றன என்றெல்லாம் அவர் ஆழமாக ஒரு பதிவை அணித்திரமாக வெளியிடுகின்றார். கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கூட இந்த பிரச்சனையை மிகவும் தனக்கு ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய அவமானம் என்று நினைத்து அந்த ஆசிரியரை ஒரு மேடை அமைத்து அந்த ஆசிரியரை அழைத்து அதை பற்றி விசாரிக்கின்றார். பத்திரிகையாளர் முன்னால் ஆசிரியை அமர்த்தி இது இந்த கல்வி நம்முடைய கல்வித்துறைக்கு ஏற்பட்ட அவமானம், இதை நிச்சயமாக நான் சும்மா விட மாட்டேன். என்னுடைய இடத்தில் வந்து ஒருவன் தன்னுடைய ஆசிரியனை இப்படி பேசி சென்றிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவனை விடமாட்டேன். ஆனால் இந்த ஆசிரியர் என்ன சொன்னார், மறப்போம் மன்னிப்போம் என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் விடப்போவதில்லை. காரணம், எல்லா விதமான அந்த வீடியோவும் நான் முழுமையாக பார்த்தேன். அவர் எப்படி அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரிகின்றது என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார். இனி போக போக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறார்கள், நிச்சயமாக இவனை கைது செய்ய வேண்டும். கைது செய்து இவனுக்கு சரியான ஒரு பாடத்தை சொல்லவில்லை என்றால் இதே போன்று பலர் வருவார்கள். நம்முடைய கல்வி சமூகத்தை அழிக்க, நம்முடைய சமூகத்தை சிதைக்க இப்படிப்பட்ட சில விஷ ஜந்துக்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இவனை முளையிலேயே இதை கிள்ளி எறிய வேண்டும் என்பதுதான் இன்று அறிவு சார்ந்த சமூகமும் தமிழ்நாட்டு மக்களும் கேட்டுக்கொள்வது. காரணம், இவையெல்லாம் ஏதோ இன்றோ நேற்றோ நாம் இவர்கள் ஏதோ வந்ததல்ல. இதற்கு முன்னால் பல வீடியோக்கள் சொல்லியிருக்கின்றேன். இவர்கள் பல வருடங்களாக திட்டம் போட்டு இந்தியாவின் அத்தனை அதிகார மையங்களையும் இவர்கள் ஆட்கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னொரு காணொளியில் சொல்லியிருப்பேன், நம்முடைய காவல்துறையிலானாலும் சரி, மற்ற அமைப்புகளிலானாலும் சரி, ஒவ்வொரு கிறிஸ்தவ மதத்திலானாலும் சரி, இஸ்லாமிய மதத்திலானாலும் சரி, எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் இந்த விஷ ஜந்துக்கள் நுழைந்திருக்கின்றார்கள். இப்போது நம்முடைய கல்விக்கூடங்களில் நுழைந்திருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் திட்டம் போட்டுத்தான் இந்த இடங்களை வரு ஆட்கொண்டு நிற்கின் வருகின்றார்கள். வந்து அந்த திட்டமிடுதலின் விளைவாகத்தான் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. திட்டமிடாமல் இவர்கள் வரவில்லை. நிச்சயமாக இது கல்வித்துறைக்கு தெரியாமல், அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக இதற்கு பின்னால் இருந்து யாரோ மிக தெளிவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இவர்களெல்லாம் இப்படி பேசுகிறார்கள் என்று நாம் ஆலோசித்தால் நமக்கு தெரியும். இரண்டு மூன்று நாட்களுக்கு சில நாட்களுக்கு முன்னால் நம்முடைய கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் இதே போன்ற ஒரு தன்னுடைய கவர்னர் மாளிகையில் ஆசிரியர் தினத்தன்று அவர்களை கூட்டி வைத்து நம்முடைய கல்வித்துறையை பற்றி மிக கேவலமாக பேசுகிறார். தமிழ்நாட்டின் கல்வி கல்வியின் கல்வியானது ஒரு தரமற்றதாக இருக்கின்றது, சரியானதாக இல்லை, அப்படி இப்படியெல்லாம் அவர் பேசுகின்றார். அவர் அதை மட்டுமல்ல, இதே போன்று பல மேடைகள் பல விஷயங்களை மக்களுக்கு, அதாவது மூடத்தனமான பல அறிவிப்புகளை அவர் வெளியிட்டு கொண்டிருந்தார். இது நாம் பார்த்து கேட்டிருக்கின்றோம். சனாதனத்தை பற்றி பேசிக்கொண்டிருப்பார். இப்படி இவர்களெல்லாம் திட்டம் போட்டுத்தான் இது நடந்து கொண்டிருக்க, ஒரு கூட்டத்தால் திட்டம் போட்டு இது இப்படியெல்லாம் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏதோ நேற்று நேற்று இன்று நடந்த நிகழ்வு அல்ல இது. இதே மனிதர் ஒரு நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்களிடம் ஒரு மனுவை, ஏதோ ஒரு மனுவை கொடுப்பதான ஒரு ஃபோட்டோ கூட இதற்கிடையே வெளியே வந்திருக்கின்றது. அப்படி என்றால் இவர் அனுமதி கேட்டிருக்கின்றார் என்று சொல்லுகின்றார்கள். நம்முடைய கல்வி கல்லூரிகளிலும் இதே போன்ற மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் நடக்க வேண்டும் என்றெல்லாம் அரசே சொல்லி இருக்கின்றது. ஆனால் இங்கு தவறு அரசின் பக்கத்தில் எந்த இடத்திலிருந்து அது ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கின்றது. இந்த பிரச்சனையில் தலையீடு நிச்சயமாக நம்முடைய அதிகாரிகள் யாரோ இருக்கின்றார்கள். பெரிய ஒரு பின்னாலிருந்து இவர்கள் தள்ளப்பட்டு தான் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதை ஒரு பெரிய பேச்சு பொருளாக்க வைக்க வைக்கப்பட்டிருக்கின்றது. இதை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு இதை கண்டறிய வேண்டும். கண்டறிந்து இப்படிப்பட்ட நபர்களை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இவர்கள் நாளை ஒரு இதே நான் இப்பொழுது நம்முடைய சமூகத்தில் இதே போன்று பல சாமியார்கள் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த சாமியார்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்றால் இப்படிதான். இந்த மகாவிஷ்ணு அவர்கள் பத்தாம் வகுப்பு படித்திருக்கின்றார். எங்கிருந்தோ சில அறிவுகளை பெற்று பேச்சு திறமை இருக்கிறது என்பதற்காக இப்படிப்பட்ட வழிமுறைகளை கண்டறிந்து காசு சம்பாதிப்பதற்கான வழிமுறைகள் இதுதான் என்று நினைத்து இவர்களெல்லாம் ஒரு கூட்டம் இப்படி வந்து கொண்டே இருக்கின்றது. இவர்களை வைத்து ஆட்டி படைக்கின்ற இன்னொரு கூட்டம் இருக்கின்றது. அது ஒழிந்து கொண்டு திரைமறைவில் ஒழிந்து கொண்டு இந்த செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே நான் சொன்னது போன்று காவல்துறையிலானாலும் சரி, நீதித்துறையிலானாலும் சரி, கல்வித்துறையிலானாலும் சரி, நம்முடைய அனைத்து துறைகளிலும் இந்த விஷ ஜந்துக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நுழைந்து விட்டார்கள். அதன் உள்ளே ஊடுருவி ஊடுருவி இருக்கின்றார்கள். இவர்களை கண்டுபிடிப்பதும் வெளியேற்றுவதும் மிக கடினம். ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கல்வித்துறையை சார்ந்தவர்கள், அதிகாரிகள், காவல்துறையில் இருப்பவர்கள், காவல்துறைக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய காவல்துறையினர் இருக்கின்றனர். எல்லாமே இதற்கு பின்புலத்திலிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் வேறு சின்ன செய்திகள் அல்ல. இவையெல்லாம் மிகப்பெரிய பெரிய செய்திகள். அவர்களுக்குள்ளால் இவர்கள் நுழைந்திருக்கின்றார்கள். இந்த ஆர்எஸ்எஸ் போன்ற இந்த தி இந்து அமைப்புகளில் உள்ளவர்கள் இவர்கள் பெரிய திட்டங்களோடு நம்முடைய இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை துறைகளையும் இவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு சிறிய செயல்பாடு தான் இது. இதை நாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். அன்பில் மகேஷ் அவர்கள் கொடுத்திருக்கின்ற அந்த உறுதியானதை நிச்சயமாக தமிழக மக்கள் நம்புவார்கள். இதற்கு தகுதியான ஒரு தண்டனையை அந்த அவனுக்கு கொடுக்க வேண்டும். ஏன் இப்படி இவர்களெல்லாம் கல்விக்கூடங்களுக்குள்ளால் நுழைகின்றார்கள்? அது எத்தனை பெரியவனானாலும் சரி, கல்விக்கூடத்திற்குள்ளால் நுழைந்து இப்படிப்பட்ட செயல்களை செய்கின்ற நம்முடைய தமிழகத்தின் கல்வியை சிதைக்க நினைக்கின்ற எவனானாலும் சரி, அவன் தண்டிக்கப்பட வேண்டும் நிச்சயமாக. அது எந்த பெயர் பெரிய உயர்ந்த இடத்திலானால் இருந்தாலும் சரி, அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய எதிர்கால கல்வி, எதிர்கால நம்முடைய தமிழ் சமூகம் சிதைக்கப்பட்ட சிதைக்கப்படும் என்பது இதே போன்ற செயல்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இதை நாம் நிச்சயமாக ஒரு தமிழ் பேராசிரியர், ஒரு தமிழ் ஆசிரியருக்கு ஏற்பட்ட அவமானமாக நினைக்காமல், ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஏற்பட்ட அவமானமாக நினைக்காமல், நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற கல்வி சார்ந்த தமிழ் படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு ஏற்பட்ட அவமானமாக நினைக்க வேண்டும். மாணவர்களை படிக்க வைத்து கொண்டிருக்கின்ற பெற்றோர்களுக்கு ஏற்பட்ட அவமானமாக இருக்க வேண்டும். தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்ட அம அவமானமாக நாம் எடுக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை நிச்சயமாக சமூகத்தில் எந்த இடத்திலும் அனுமதிக்காமல் பாதுகா கண்டுபிடிக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கின்றது. அதை அரசு சிறந்த முறையில் செய்து நிச்சயமாக இதற்கு பின்னால் இருந்த அந்த சக்திகளை கண்டறிந்து அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும். இப்போது தலைமை ஆசிரியர்களை மாற்றிவிடுவதால் எல்லாம் சரிப்பட்டானது என்று நினைத்துவிடக்கூடாது. இவர்களுக்கு பின்னால் நிச்சயமாக யாரோ இருக்கின்றார்கள், அவர்கள்தான் இதையெல்லாம் செயல்படுத்துகின்றார்கள். அவர்கள் யார் என்று கண்டறிய வேண்டும். அவர்கள் கண்டறிந்து அந்த தவறை அரசு ஒத்துக்கொண்டு அவர்களை அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுத்து மேலும் ஒரு சம்பவம் தமிழகத்தில் எந்த இடத்திலும் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் தமிழக அரசு தமிழக மக்களுக்கு கொடுக்கின்ற உறுதிமொழியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆசிரியர்தான் உண்மையிலேயே இப்போது நம்முடைய கல்வி சமூகத்திற்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி சென்றிருக்கின்றார். அவர் இப்படி செய்ததால் தான் இப்படிப்பட்ட இந்த விஷ ஜந்துக்களை நாம் கண்டறிய முடிகின்றது. இவர்களையெல்லாம் கண்டறிவதற்கு நமக்கு ஒரு துணை நின்று எதிர்த்து நின்ற அந்த தமிழ் ஆசிரியரை நாம் பாராட்டுவோம். அவருடன் தமிழக மக்கள் இருக்கிறார்கள் என்ற உறுதியை அவருக்கு கொடுப்போம். இதை போன்று நம்முடைய ஆசிரியர்கள் நம்முடைய கல்விக்கூடங்கள் நடக்கின்ற அத்துமீறல்களை தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்கள் எத்தனை பெரிய கொம்பனானாலும் சரி, அவர்களுக்கு முன்னால் நின்று இது இங்கு நடக்கக்கூடாது என்றால் இங்கு நடக்கக்கூடாது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும். வேறு ஒரு வேண்டுகோளையும் இந்த அரசுக்கு வைக்கின்றேன். என்னவென்றால், நம்முடைய கல்விக்கூடங்கள் அது அரசு சார்ந்தவையாக இருக்கலாம், அரசு தனியார் சார்ந்தவையாக இருக்கலாம், அரசு உதவி பெறாத பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், கல்லூரிகளாக இருக்கலாம். இங்கு எந்த இடத்திலும் இதுபோன்ற ஆன்மீகவாதிகள் நுழைந்து மக்களின் பகுத்தறிவுக்கு மாறான கருத்துக்களை சொல்லுவார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் தடுக்கப்பட வேண்டும். அது எந்த பள்ளிக்கூடமானாலும் சரி, பள்ளிக்கூடங்களில் நிச்சயமாக மதம் சார்ந்த எதுவும் நடத்தக்கூடாது என்பதில் தமிழக அரசு உறுதியாக இருக்க வேண்டும். அது தமிழகத்தை கல்வித்துறையில் இருக்கின்ற தனியார் யாராகட்டும், அது கிறிஸ்தவர்களாகட்டும், இஸ்லாமியர்களாகட்டும், யா எத்தனை பெரியவர்களாகட்டும், அவர்கள் இப்படிப்பட்ட மத சார்ந்த எதையாவது கல்லூரிக்குள் அல்லது நம்முடைய கல்வித்துறைக்குள் எடுத்து வந்தால் அந்த அவருடைய அந்த கல்விக்கூடங்களுக்கு வாய்ப்புகளை மறுக்க வேண்டும். அவர்கள் சீல் வைக்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட கல்வி நமக்கு தேவையில்லை என்பதை அரசு உணர வேண்டும். உனக்கு ஆன்மீகம் பேச வேண்டும் என்றால் உன்னுடைய இடத்தில் பேசிக்கொள். உனக்கு எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசிக்கொள். இல்லை என்றால் தனி மேடைகளை அமைத்து அங்கு பேசிக்கொள். கல்விக்குள்ளால் கல்வித்துறைக்குள்ளால் வந்து விஷங்களை கக்குவதற்கான வாய்ப்புகளை இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்காமல் ஒவ்வொரு கல்வி சார்ந்த தல் அமைப்புகளும் அதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். தமிழக அரசு உடனடியாக இதற்கு ஒரு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி அந்த தமிழ் சமூகத்தை அவமதித்த, நம்முடைய கல்வித்துறையை அவமதித்த அந்த மகாவிஷ்ணு என்ற அந்த நபருக்கு சரியான தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இதே போன்ற விஷங்கள் நம்முடைய நாட்டில் மீண்டும் முளைக்க வாய்ப்பில்லாமல் இருக்கும் என்பதை இந்த அவருடைய தண்டனை வாயிலாக எல்லோரும் உணர வைக்க வேண்டும். தமிழ் வாழ்க, தமிழ் மக்கள் வாழ்க, தமிழ் கல்வி வளர்க, வாழ்க தமிழ்.